இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம்லாம் தேர்தல் அறிக்கையில் சொல்லாத திட்டம், அதை நிறைவேற்றிருக்கிறோம். இன்னொரு முக்கியமான திட்டம், நம்முடைய தேர்தல் அறிக்கையில் சொன்ன திட்டம், 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளில் தலைவர் அவர்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இதில் முதல் கட்டமாக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 1,20,00,000 மகளிருக்கு தமிழ்நாடு முழுக்க செப்டம்பர் மாதம் 2023ஆம் ஆண்டு ஆரம்பித்த திட்டம். இப்போ 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒவ்வொரு மகளிருக்கும் தலைவர் அவர்கள் 24,000 ரூபா கொடுத்துருக்கிறாரு. 1,20,00,000 மகளிருக்கு. நான் பல மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் போவேம்மா. நான் வாரத்தில் அப்படியே ஒரு 4-5 நாள் வெளியூரில் தான் இருப்பேன். நான் வெறும் சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் வெளில வர மாட்டேன். ஞாயிற்றுக்கிழமை கூட வெளில சுற்றிட்டு தான் இருப்பேன். இன்னைக்கு என்ன கிழமைன்னு கூட எனக்கு தெரியாது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா தெரியாது, நான் அதை கிழமை பார்க்க மாட்டேன். நான் பல மாவட்டங்களுக்கு போகும்போது அங்கே கூட்டமாக மக்கள் நிற்பாங்க, மனுக்களோடு நிற்பாங்க, தாய்மார்கள் நிற்பாங்க. வண்டியை நிப்பாட்ட சொல்லுவேன். நிறைய பேர் மனுக்கள் கொடுப்பாங்க. இளைஞரணி செயலாளர் இருக்கும்போது கொஞ்சம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும்போது கொஞ்சம் அதிகமாச்சு. அப்புறம் தலைவர் அமைச்சர் பொறுப்பு கொடுத்தோன்னே மனுக்கள் அதிகமாச்சு. அப்புறம் துணை முதலமைச்சரான என் இப்போ வண்டியில் வந்து மனு வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இருந்தாலும் நான் நிப்பாட்டி பொறுமையாக அவங்ககிட்ட பேசி அந்த அக்காக்களை பார்த்து சகோதரிகளை பார்த்து பேசுவேன். சிலர் சிரிச்ச முகத்தோடு வரவேற்பாங்க, அப்போ தான் நான் நிற்பேன் அப்படின்ட்டு. அதுவும் குறிப்பாக 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, 16ஆம் தேதி இந்த 3 தேதியில் போனீங்கன்னா தைரியமாக போகலாம். ஏன்னா அந்த 3 நாளில் தான் பேங்க் அக்கௌண்ட்டில் 1000 ரூபா வர வச்சுருவாங்க. போய் அவங்ககிட்ட கேட்பேன், மற்ற நாள் நிற்க மாட்டேன்னா கேட்காதீங்க, தினமும் நின்று கேட்பேன், அவங்களோட குறைகளை கேட்பேன், மனுக்களை வாங்குவேன். என்னால் செய்ய முடிஞ்சதை அந்த ஆட்சித் தலைவரை அங்கே இருக்கக்கூடிய அமைச்சரை கூப்பிட்டு பேசுவேன். அப்போ பல பேர் பாராட்டுவாங்க, வாழ்த்துவாங்க, சொல்லுவாங்க, தம்பி அப்பாட்ட சொல்லிடு, வந்துருச்சு 1000 ரூபா வந்துருச்சு, thanks அப்படின்னு கும்பல் கும்பலாக கூப்பிட்டு பேசியிருக்காங்க, வாழ்த்தியிருக்கிறாங்க. கேட்பேன், என்னக்கா பண்ணீங்க, 1000 ரூபா உங்களுக்கு எப்படி பயன்படுது? 90% பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, மருத்துவ செலவுக்கு பயன்படுதுப்பா, மாத்திரை வாங்குறேன், உடம்பு சரியில்லை மாத்திரை வாங்குறேன், குழந்தையோடைய பேத்தியோடைய பேரனுடைய கல்வி செலவு, நோட்டு புக் வாங்குறது, பென்சில் வாங்குறது, ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்குறது, இதுக்கெல்லாம் பயன்படுதுப்பா அப்படின்னு வாங்க.